எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம இப்போ பார்க்க போகிறது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வாழ்க்கை வரலாறு பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜனவரி 23, 1897 அப்போதைய வங்காளம் மாகாணம் கட்டாக்கில் பிறந்தார். கட்டாக் தற்போது ஒடிசாவில் உள்ளது. அவரின் சிறப்பு பெயர்கள்: நேதாஜி, இந்தியாவின் சாமுராய், மரியாதைக்குரிய தேசிய தலைவர். அவர் 1939இல் காங்கிரஸ் வெளியேறி 1939 மே 3 அன்று ஃபார்வர்ட் கட்சி ஆரம்பித்தார். தேசிய தலைவரானார். தமிழ்நாட்டின் ஃபார்வர்ட் கட்சி தலைவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை பார்க்க அவர் 1939 செப்டம்பர் 6 மதுரை வந்தார். அவரின் வாசகங்கள்: டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ, ரத்தத்தை தாங்கள், சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்று கூறியுள்ளார். அவர் 1942 பிப்ரவரி 5 இரண்டாம் உலகப் போர் அன்று இராணுவ படை வீரர்களை அழைத்து மோகன் சிங் தலைமையில் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். அவர் 91 நாட்கள் கப்பலில் பயணம் செய்து ஜெர்மனியிலிருந்து ஜப்பான் வந்து அடைந்தார். 1949 ஜூலை 3 அன்று அவர் பதவியேற்றார். 1944 மார்ச் 18 அன்று ஆங்கிலேயரை தோற்கடித்த இந்திய தேசிய இராணுவம் மணிப்பூர் மாநிலம் மொய்ராங்கில் மூவர்ண கொடி ஏற்றியது. சுபாஷ் சந்திர போஸ் மிக சிறந்த தலைவர். சுபாஷ் சந்திர போஸ் படிப்பு கல்வி, அதாவது படிப்பு கல்வி என்றால் பல்கலைக்கழகம், அதாவது கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பயின்றார், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அரசியல் குரு சித்தரஞ்சன் தாஸ், சிஆர் தாஸ் என்று அழைக்கப்படுகிறது. சுபாஷ் சந்திர போஸ் சிறந்த தலைவர். அவர் இந்திய மக்களுக்காக தன் ரத்தத்தை சிந்தியுள்ளார். அவர் மரணம் பெறவில்லை. ஏனென்றால் அவர் எப்படி இறந்தார் என்று இன்னும் யாராலும் கணிக்க முடியவில்லை. அவருக்கு அவர் மரணத்தை பற்றி 4 கமிட்டி போடப்பட்டுள்ளது. இன்னும் சுபாஷ் சந்திர போஸ் இந்தியர் மனதில் அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிறந்த தலைவர். யார் யாருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.